Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். மைக்ரோ பிளேட்டடில் நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. ஸ்டாக் வந்தோடனே அப்படியே ஆஃபர் ப்ரைஸில் போட போகிறேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நம்ம எப்போவுமே flat offer, fifty percent offer, seventy percent offer, stock clearance அந்த ஆஃபர்லாம் கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியான ஸ்டாக் இருக்கும். எல்லாரும் கேட்டுகிட்டே இருப்பீங்க, ஆஃபர் போடுறீங்க ஆனால் போட்ட உடனே ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதனால இப்போ வந்து ஸ்டாக் வந்த உடனே வந்து அதை ஆஃபர்லேயே போடுறேன். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான collection, best best offer price. Thirty பர்சன்ட்லேருந்து fifty percentage வரைக்கும் இதில் ஆஃபர் கவர் பண்ண போகிறேன். இந்த டாலர் செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாகவே ஸ்டாக் வந்திருக்கு. அப்படியே வீடியோவில் வந்து ஆஃபரில் கொடுக்க போகிறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்த பால் செயின்ஸில் நிறைய மாடல் வந்திருக்கு. ஷார்ட் செயின்லேயே இந்த மாதிரி பால் அட்டாச்சில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வந்து நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாடல் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறனால பட்ஜெட்குள்ளே டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து டெய்லி வியருக்கு இப்போ எல்லாம் ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்குலாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வியருக்கு இந்த மாதிரி சிம்பிளாக கம்மியான பட்ஜெட்டில் வியர் பண்ணணும். நிறைய பேர் வந்து ஃபார்மிங்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக வரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே திருப்பி ஃபுல்லாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ். இந்த ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், டெய்லி வியர் கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸு, ரொம்ப ரொம்ப கம்மியான ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கு ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் தான் கொடுக்க போகிறேன். இந்த அழகான டாலர் செயின் தான், நல்லா லாங் டாலர் செயின், சூப்பரான ஒரு டாலர் செயின். இப்போ தான் ஸ்டாக் வந்தது ஓகேங்களா. அதில் ஒரு பீஸ் தான் அப்படியே நம்ம கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஹார்ட் அண்ட் பட்டன் செயினில் கொடுத்துருக்கோம். சூப்பரான கிஃப்ட்டும் கூட. இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணிடுவோம். நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும், கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணியிருக்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சூப்பரான பால் செயின் தான். ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன், மைக்ரோ பிளேட்டட். இது சூப்பரான டெய்லி வியருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். டூ நைன்ட்டி நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம். டூ நைன்ட்டி ஃபுல்லாகவே சோல்ட் அவுட்டு. அகைன் ரீஸ்டாக்லாம் பண்ணியிருக்கேன் ஓகேங்களா. அதுலேயும் இந்த வீடியோவில் ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஆஃபர் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஆஃபர் வீடியோ போடலாம் அப்படின்னா ஸ்டாக் வந்தோடனே போடலாம் அப்படின்னு நிறைய பேர் ஸ்டாக் இல்லை இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதனால தான் ஸ்டாக் வந்தோடனே அப்படியே ஃபுல் ஸ்டாக் கூட ஆஃபரில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதுவுமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. டூ நைன்ட்டி கொடுத்த இந்த ஷார்ட் செயின் பால் செயின் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு best offer just one double nine மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து கிடைக்காது இந்த ஆஃபரில். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அந்த பால் டைப்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். கீழே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். எல்லா மாடல்ஸுமே இதில் வந்து ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி சைட்லேயும் உங்களுக்கு அட்டாச்சாக வந்துடும். ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் இது லென்த் வந்துடும். ரொம்ப ஷார்ட்டு கிடையாது, கொஞ்சம் லாங்காகவே தான் இருக்குது. டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி சேல் பண் three fifty four fifty sale பண்ணுற item just two ten plus shipping, இரநூத்தி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாடலும் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த மாடல்லாம். இதெல்லாம் போட்ட உடனே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. ஸ்டாக் வந்ததுமே ஒரு ஆஃபரில் கொடுக்குறோம். Just one double nine plus shipping, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். எல்லாமே நம்ம ஷார்ட்ஸ்லையும் போட்டிருப்போம், வீடியோஸ்லையும் போட்டிருப்போம். போய் ரேட் செக் பண்ணிட்டு வந்து கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஆஃபரில் தான் கொடுத்துருக்கேன். One double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெகுலர் பாக்ஸ் செயின் தான். இந்த மாதிரி டிவி பாக்ஸ் செயின்லேயே நடுவில் வந்து ஒரே ஒரு பால் மட்டும் வர மாதிரி ஒரு செயின் சூப்பராக இருக்கும். இது வந்து வியர் பண்ண வந்து நல்ல ஒரு நீட் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஐட்டம்ஸ். ரொம்பவே அழகாக இருக்குது. கீழே பென்டென்ட் தொங்காமல் இந்த மாதிரி சிம்பிளாக வேணுங்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட price just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நம்மளோட ஆக்சுவல் செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது த்ரீ ஃபிஃப்டி, ஆஃபரில் just two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பால் செயின்லேயே இந்த மாதிரி ரெண்டு பால் அட்டாச் பண்ணி வர மாடல். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பால் மட்டும் கொடுத்துருந்தோம். இந்த இடத்துல ஒரு பால், கீழே ஒரு பால் வந்து போட்டிருந்தேன் லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணது. இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பால் அட்டாச் பண்ணி உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த மாடல் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பால் செயின் தான். கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பால் செயின் வரும். இதெல்லாம் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். லாஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்தா ஃபுல்லாகவே சோல்ட் அவுட்டு. அதுக்காகவே தான் உடனே ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த பால் செயின்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் மூவிங்கில் இருக்குது. இதில் வந்து மூணு கலர் அவைலபிள் இருக்குது. அதுலேயுமே எல்லாத்துலேயுமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதனால வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மூணு கலரில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான். லாஸ்ட் வீடியோவில் என்ன ப்ரைஸ் போட்டிருந்தோம்னு உங்களுக்கே தெரியும். செக் பண்ணிட்டு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just two ninety plus shipping, limited stock தான். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபரு. ஸ்டாக் முடிஞ்சதுன்னா அடுத்த ஸ்டாக் வரும்போது கண்டிப்பாக வந்து நார்மல் ப்ரைஸ் தான் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பால் டைப்லேயே இந்த மாதிரி பிளைன் செயின் வந்து கீழே வந்து உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்டோன் பால் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த மாடல் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளவு அழகான கலெக்ஷன்ஸ். வந்த உடனே வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் அதே டிசைனில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து பால் அட்டாச்சில் வந்துடும். மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பால் அட்டாச் பண்ணியிருக்காங்க, மூணு பால் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கீழே வந்து ஃப்ளவர் டைப்பில் ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ளவர் டைப்பில் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வர மாடல். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதிலே இன்னொரு பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா திலகம் ஷேப்பில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் சூப்பரான ஒரு மாடல், ஸ்டோன் வச்சு ரொம்பவே நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். எல்லா டிசைன்ஸுமே இதில் ரொம்ப நீட்டாக இருக்கும். Just two fifty plus shipping. அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பேட்டர்ன், சேம் அதே பேட்டர்ன்லேயே ரவுண்ட் டிசைனில் வந்துடும். மேலே உங்களுக்கு இந்த மாதிரி சைடில் வந்து மூணு பால்ஸ் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காகவே தான் வரும், டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். Just two fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முகப்பு செயின் தான். முகப்பு செயின்ல இந்த பால் செயின் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ பிக் சைஸு ஸ்மால் சைஸ் ரெண்டுமே வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸு. ஸ்மால் சைஸ்லேயே உங்களுக்கு இந்த செயினில் வந்துடும். செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி வரும், பொடி பேட்டர்ன்லாம் அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸும் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். லாஸ்ட் வீடியோலேயே ஆஃபர்லேயே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கொடுத்துருந்தேன். இது வந்து டூ நைன்டி நைன் ஃபஸ்ட்டு நம்ம சேல் பண்ண ப்ரைஸு. அதுலேயும் ஃப்ளாட் ஆஃபர் தான் செட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. கண்டிப்பாக உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர்லலாம் நீங்கள் புக் பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கணும். சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் ப்ரைஸஸ் எல்லாமே நம்ம அடிக்கடி போடுறது. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே பெரிய பாலு, செயின் வந்து வேற வரும். இது வந்து இது நார்மல் செயின் கொடி மாடல். இது வந்து பாக்ஸ் செயினில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? லாஸ்ட் டைம் வந்து அதே செயினில் கொடுத்துருந்தோம். இந்த தடவை இந்த பாக்ஸ் செயின்லேயே கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் இந்த பாக்ஸ் செயினில் கேட்டனால பாக்ஸ் செயின்லேயே கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபோர் ஃபிஃப்டி நம்ம ஆக்சுவலாக சேல் பண்ணுற ப்ரைஸு, நானூற்றி ஐம்பது ரூபாய் சேல் பண்ணுற முகப்பு chain just two double nine மட்டும்தான் ஆஃபரில். Twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்ன் தான். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பால் வந்து ஸ்டோன்ஸில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதுலேயே பீகாக் வந்துடும். அதில் இந்த பீகாக் டிசைன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். இந்த ஸ்டோன்ஸ் கலர்ஸும் மாறி வரும். இதில் எந்த எந்த கலர் அவைலபிள் இருக்கோ அதை சென்ட் பண்ணிடுவாங்க. சேம் அதே டிசைன் அதே கலர் வேணும்னா கிடைக்காது, மிக்சடாக தான் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு டிசைன் மட்டும் பர்டிகுலராக நீங்கள் செலக்ட் பண்ணி அதே வேணும் எல்லாரும் கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. அதனால மிக்சடாக தான் வந்திருக்கு. இதில் எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ அதை சென்ட் பண்ணிடுவாங்க, நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா four fifty five fifty sale பண்ணுற கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த். இதெல்லாம் டெய்லி வேர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம பாக்ஸ் மாடல் கொடி தான் பாருங்கள். பாக்ஸ் மாடல் செயினில் இந்த எயிட்டி ஸ்டோன் முகப்பு கொண்டு வந்திருக்கோம். பால் வந்து ரொம்ப பெருசாக வராது, கொஞ்சம் நார்மல் சைஸில் ஸ்மால் சைஸில் ரொம்பவே நீட்டாக வந்துடும். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டெய்லி வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி உங்களுக்கு multi colour, white, white and ruby எல்லாமே அவைலபிள் இருக்குது. மிக்சடாக தான் இருக்குது. அதனால் எந்த கலர் அவைலபிள் இருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சேம் கலர் கிடைக்கலன்னா கண்டிப்பாக இருக்கிற கலர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவும் பெஸ்ட் ஆஃபரில் just three ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் பாக்ஸ் செயின்லேயே பீகாக் பேட்டர்ன். இந்த மாதிரி மேலே ஒரு பீகாக், கீழே ஒரு பீகாக் உங்களுக்கு அட்டாச் பண்ணி வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான டைப்பு. இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக மோஸ்ட்டாக செல்லிங் ஆகிட்டு இருக்க மாடல். மைக்ரோ பிளேட்டடில், அதுவும் அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். டெய்லி வியருக்கு ஃபார்மிங்கை விட மைக்ரோ பிளேட்டட் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டெய்லி வியருக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. த்ரீ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் அண்ட் மாடல் தான். ரொம்பவே சூப்பரான ஒரு முகப்பு செயின், அவ்வளவு அழகாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு அட்டாச் பண்ணி நடுவில் இந்த சின்ன சின்ன ஹார்ட்டிங் தான் இது, ரொம்ப பெருசு கிடையாது. இந்த அளவுக்கு தான் இதோட சைஸ் இருக்கும். ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். செயினோட சேர்த்து உங்களுக்கு twenty four twenty six inches வரைக்கும் லென்த் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதிலலாம் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இதோட price four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். டாலர் செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பல்க் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் தான் இந்த டாலர் செயின்ஸ் கொடுக்க போகிறேன். நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா actual price five fifty rupees இதோட ரேஞ்சு. செயின் மட்டுமே உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மேலே வரும். ஃபைவ் ஃபிஃப்டி சேல் பண்ணுற ஐட்டம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் ஒரு பெஸ்ட் ஆஃபரில் ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் மட்டும்தான். இதில் எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் ஒன் பை ஒன் காமிச்சிடுறேன். எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு டிசைனில் நிறைய ஸ்டாக் இருக்கும், ஒரு டிசைனில் கம்மியான ஸ்டாக் இருக்கும். அதனால எந்த டிசைன் அவைலபிள் இருந்தாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான டிசைன்ஸு. டாலர் வந்து நல்லா பார்க்க பார்வையாகவும் இருக்கும். செயினும் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டன் செயின் தான் கொடுத்துருக்கோம். ரொம்பவே எஸ் பேட்டன், ஹார்டின் பேட்டன், இந்த ரெண்டு செயின் தான் மாறி மாறி வரும். ஓகேங்களா? இதில் எந்த செயின் வேணாலும் அதில் அட்டாச் பண்ணி வரலாம். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து டாலரோட சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும் தான். இந்த செயின் மட்டுமே நீங்கள் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்க முடியாது, நம்மக்கிட்டே வாங்க முடியாது, வெளியில் கண்டிப்பாக வாங்க முடியாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ப்ரைஸு.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதில் வந்து நிறைய ஸ்டாக் இருக்குது. ஆஃபர் அப்படிங்கிறதுனால எவ்வளோ ஸ்டாக் இருந்தாலும் புக் ஆயிரும். அதனால வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வேர் கூட நீங்கள் சிம்பிளாக ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் வாங்க முடியாதவங்க, நிறைய ரெண்டு மூணு பேர் கமெண்ட்லேயே போட்டிருந்தீங்க, இந்த ஃபார்மிங் செயின்லாம் இது கூட எங்களால் வாங்க முடியல அப்படின்னு. அவங்களுக்காக தான் இந்த ஆஃபரில் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த கமெண்ட்ல நான் படிச்சிருந்தேன், அதனால தான் ஒரு ஆஃபரில் கொடுக்குறேன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்பெண்ட் பண்ணி உங்களால் வாங்க முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. ரொம்பவே பெஸ்ட்டான ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். ரொம்பவே லோ மார்ஜினில் செட் பண்ணி நிறைய பீசஸ் வந்து மார்ஜினே இல்லாமல் கூட நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் நல்ல பார்வையாகவே இருக்கும், ஃபங்க்ஷன் வேர்க்கும் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வாங்கவே முடியாதுன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த ரேட்டில் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஒரு சில கலெக்ஷன்ஸ் கொடுக்கும் போதே அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Just two double nine plus shipping. அதில் இன்னொரு மாடல் பாருங்கள். அதில் இன்னொரு மாடல். இதுலேயே நிறைய மாடல் காமிச்சிருக்கேன். ஒரு சில டிசைன்ஸில் மட்டும் ஸ்டாக் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. ஓரளவுக்கு இருக்குது எல்லாத்துலேயுமே ஸ்டாக்கு. முடிஞ்ச அளவுக்கு ஆஃபர் அப்படிங்கிறதுனால அர்ஜென்ட்டாக தேவைப்படுறவங்க எல்லாரும் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்டாக் வர லேட் ஆகும். Just two double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மேலே லைட்டாக பீகாக் மாடல் வருது. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உருவம்லாம் எதுவுமே கிடையாது. இந்த ஒரு டிசைனில் மட்டும்தான் உருவம் இருக்குது, மற்றதெல்லாம் உருவமே இல்லை. அதனால் எல்லாருமே புக் பண்ணிக்கலாம். Just two double nine plus shipping, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த செயின் வந்து ஹார்டின் எஸ் எது வேணாலும் வரலாம். ரெண்டு செயினில் எது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எந்த டிசைன் அவைலபிள் இருக்கோ அதை உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ஆஃபர் ப்ரைஸில் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வாங்கவே முடியாதுன்னு கமெண்ட் பண்ணவங்களுக்காக ஒரு பெஸ்ட் வீடியோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.